கோபம் வந்தா சனியனே, அப்புறம் குரங்கே, எருமை மாடே நல்லா திட்டெல்லாம் கூடாது. உங்களுக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்லுகிறேன். எங்கள் அப்பா கிட்ட ஜோம் பண்ணுறதுக்கு நான் சின்ன பிள்ளையா இருக்கும்பொழுது ஜோம் பண்ண ஒரு குட்டி பாப்பாவை கூட்டிகிட்டு வந்தாங்க. அந்த குழந்தைக்குள்ளே பிசாசு, ஸ்கூல் போகிற பொண்ணுக்குள்ளே பிசாசு. நானும் யாருன்னா தெரியுமா, ஆனை பூனை 68ன்னுது. எப்படி இவ்வளோண்டு குழந்தைக்குள்ள ஒரு 10 வயசு தான் இருக்கும், 10 15 12 வயசு தான் இருக்கும், எப்படி உனக்குள்ளே இப்படி எதனால் வந்த அப்போல்லாம் அப்படி கேட்பாங்க. கேட்கும் போது நான் சும்மா பிசாசு சொல்லுது, நான் சும்மா தான் ரோட்டில் போயிட்டு இருந்தேன். இந்த அம்மா வாசல் நிற்க வச்சு அந்த குழந்தைக்கு கொட்டு வச்சு, ஏ பிசாசே தலையை ஒழுங்காக காட்டுன்னு சொல்லுச்சு. என்னை கூப்பிட்டுச்சு, வந்து உட்காந்துக்கிட்டேன். ரொம்ப சிரிப்பு. ஆனால் இது நடந்த விஷயம். அப்போ பிள்ளைங்களை அப்படியெல்லாம் சொல்ல, பிசாசு குரங்கு, குரங்குன்னா அப்போ நான் யாரு? நானும் குரங்கு தானே. அப்போ அவங்கள குரங்கு நாயின்னா நானும் அதுதான் அர்த்தம். இன்னும் இப்போ அமைதியாக இருப்பான், கொஞ்ச நாள் கழிச்சு அப்போ நீ யாருன்னு கேட்டான்னா என்ன பண்ணுறது? அப்போது அந்த மாதிரி விளையாட்டுக்கு கூட அப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்லிடவே கூடாது. நான் சொல்லுவேன், ஒரு கருப்பாக இருக்க குழந்தைய கருப்பி, பல்லா இருக்கிற குழந்தைய பல்லு, அப்படி கூட சொல்லாதீங்கன்னு நான் சொல்லுவேன்.